போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அப்ப இப்ப நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா? சரி இந்தாங்க புடிங்க கொடுங்க. நானே என் பிள்ளைங்க எல்லாம் கொடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு என்ன வந்து வாயை உடச்சு நான் சொல்றேன். நீங்க இருங்க, இதை இப்பவே கிளம்புறேன். நானு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நான் வரவே மாட்டேன். நானு வித்யாவையும் மேனகா ரெண்டு பேருமே கூட்டிட்டு போய் அங்கேயே ஸ்கூல்ல சேர்த்து அங்கேயே படிக்க வச்சுக்கிறேன். நீங்க தனியா கிடங்க. லவ் பண்ணும் போதெல்லாம் என்ன சொல்லி கல்யாணம் பண்ண வந்தீங்க? உனக்கு என்ன வேணுமோ ஏன் சொல்லுவோ சொல்லு, எல்லாத்தையும் செய்வேன் நானு, உன் பேச்சு தான் கேட்பேன். எங்க அம்மா எப்படி சொன்னாலும் ஏன் சொன்னாலும் சரி, உன்னை நான் ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டேன், கோவமா பேச மாட்டேன், அடிக்க மாட்டேன் சொன்னீங்க. இப்ப என்ன அடிச்சிருவோம் சொல்றீங்களா? ஊர்ல இருந்த அப்ப எப்படி பாசமா என்கிட்ட நடந்துக்கிறீங்க? இங்க வந்து உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்களா? கிளம்புற, இப்ப கிளம்புறேங்க. என்னடி என்ன நீர் கண்ணீர் வடிக்கிறியா? உன் கண்ணீருக்கு நான் ஒன்னும் அசைய மாட்டேன். பத்தாயிரம் கொடு கொடுத்தா போய் கொடுப்பேன் நானு, மூணாயிரம் கொடுக்க முடியாது. என்ன சொல்ற நீ? கொடுங்க கொடுங்க, உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தோணுதோ கொடுங்க. இங்க உங்க அம்மா ஆக்கி போடுவாங்க, இங்க சாப்பிட்டுட்டு நீங்க இருங்க. நானும் என் பிள்ளைங்களும் எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் போங்க. எனக்கு என்ன தனியா வாழ முடியாதா என்ன? நான் வாழ்ந்துக்கிறேன் போங்க. அங்க ஊர்ல இருந்தப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? வேலையும் கம்மி, எனக்கு எந்த வேலையும் கிடையாது அவ்வளவா. இங்க வந்தாங்கன்னா உங்க அம்மாவை என்ன கொடுமைப்படுத்துறாங்க, உங்க அண்ணன் பொண்டாட்டி அந்த திவ்யாவை என்ன கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா? அந்த சரஸ்வதி உங்க அத்தை அவங்களும் சேர்ந்துக்கிட்டு என்னை எவ்வளவு பேச்சு பேசுறாங்க தெரியுமா? என்ன எவ்வளவு பழி வாங்குறாங்க, வேலையெல்லாம் எங்க தலையிலே கட்டுறாங்க தெரியுமா? இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு யாருக்காக இருக்கிறேன்? உங்களுக்காக தானே இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு என்ன வாய உடைச்சிட்டு சொல்றீங்க நீங்க. உங்களுக்கு தெரியாதுங்க, நேத்து காலையில என்ன காலையில இருந்து என்னையே எல்லாம் வேலை செய்ய சொன்னாங்க தெரியுமா? எவ்வளவு வேலை செஞ்சேன் தெரியுமா நேத்து? என்னால எழுந்திருக்க முடிய கூடியல நீ காலையில அவ்வளவு உடம்பு வலி தெரியுமா? இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக நான் வாழ்ந்தேன்னா நீங்க வந்து என்னைய எடுத்து பேசுறீங்களா நீங்க? நான் யாருக்காக பேசுறேன்? வித்யா மேலக்காக தானே பேசுறேன். நான் ஏதாவது நாகா எடுத்து போட்டுக்கணும், நான் புடவை எடுத்துக்கணும், எனக்கு ஏதாவது செலவு ஏதாவது பண்ணிக்கணும் நானு. பிள்ளைங்களுக்கு தானே நான் பேசுறேன் நானு. நான் காசு சேர்த்து வைக்கணும் தானே சொல்றேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வைக்கிறோமேன்ற கவலையில தானே பேசுறேன். அதுக்கு போய் நீங்க இவ்வளவு கோவமா என்கிட்ட பேசுறீங்க.
நீங்க என்ன விரும்புனீங்க, நான் உங்களை விரும்புறேன். நாம ரெண்டு பேரும் காலேஜ் கல்யாணம் பண்ணோம். ஆனா மத்தவங்க என்ன தெரியுமா பேசுறாங்க? எங்க குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுறாங்க தெரியுமா? சோத்துக்கு வக்கு இல்லாத குடும்பம் தானே நீங்க, ஓலை குடிசையில வாழ்ந்தவ தானே நீ, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த போது என்னத்தை போட்டு வந்த நீ அப்படின்னு உங்க அம்மா என்ன எவ்வளவு பேச்சு பேசுறாங்க தெரியுமா? இந்த ஊருக்கு வந்து இந்த கொஞ்ச நாள்ல எவ்வளவு எவ்வளவு பேச்சு பேசிட்டாங்க தெரியுமா எல்லாரும் சேர்ந்து. இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொன்னேனா? இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தானே இருக்கிறேன் நானு. நீங்க அதை நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு இவ்வளவு கோவமா என்கிட்ட பேசுறீங்க. பேசுங்க பேசுங்க, எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்க. இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது. சரி, அவங்கள என்ன வேணா பேசிக்கிட்டோம், நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தானே வந்தோம் அப்படி சொல்லிட்டு நான் இருக்கிறேன். நீங்க என்னன்னா என்கிட்ட கோவமா பேசுறீங்க.
சரிடி சரிடி விடுடி, ஏதோ கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். இல்லடி அம்மா சொல்றாங்க ஒரு வார்த்தை கேக்குறாங்க, நம்ம அந்த மாதிரி காசு இல்லைன்னு சொல்லிட்டு மூணாயிரம் சொன்னா அம்மா வருத்தப்படுவாங்க, அதுக்காக தாண்டி சொன்னேன். சரி சரி விடு, நான் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காத விடு. உன் மேல எனக்கு மட்டும் நான் பாசம் இல்லாம இருக்குது, விடு விடு. சரி மூணாயிரம் வேணாண்டி, ஒரு ஐயாயிரமாவது கொடுத்துருவோம். பாவம் அம்மா அப்புறம் என்ன பண்ணுவாங்க என்ன? சரி விடுடி, சும்மா பேசிட்டேன் அதுக்காக அழுகுற விடு. காலையில அழுதுகிட்டே போ, வேலையை பாரு போ. நான் போயிட்டு அம்மா கிட்ட வந்து ஐயாயிரம் கொடுக்குறேன். அப்புறம் என்னடி அதான் கோ கோச்சிக்காத விடுன்னு சொல்றேன், அப்புறம் ஏன் திரும்ப அழுகுற? அழுகுறத நிறுத்திக்கலா. அப்புறம் சாயந்தரமா போயிட்டு தையல்காரிக்கிட்ட வித்யா மேல யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருக்கோம்ல, அதை வாங்கிட்டு வந்து வைனா, அதுக்கான பணம் வச்சிருக்கேன், அங்க இருக்குது பாரு, எடுத்துட்டு போயிட்டு வாங்கிட்டு வா. நான் அப்புறம் சாயந்தரம் வரதுக்கு ஆறு மணி ஆயிடும், நீ அதுக்குள்ள இதை போயிட்டு வாங்கிட்டு வந்துருண்ணே.
என்னங்க அப்புறம் ஒரு விஷயம், நிச்சயதார்த்த புடவை எடுக்கும் போது வீட்டுக்கு தான் வந்து எடுக்கிறாங்களா? நானும் ஒரு புடவை எடுக்கலான்னு இருக்கிறேங்க, அது கொஞ்சம் காசு கொடுங்களேன்.
அதுக்கே எடுத்து எடுத்து காசு நாங்க தானே வச்சிருக்கிறேன், புடவை எவ்வளவு எடுக்கிறியோ அதுக்கு தகுந்த காசு எடுத்துக்கணே.
ஆ சரிங்க சரிங்க. சரி நான் சாப்பிட போறேங்க, நீங்களும் வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க.
ஆ சரிடி சரிடி, நான் அதை சட்டையை மாட்டிக்கிறேன், அதை வரேன்.
ஏய் சரசு பாருடி, இவ்வளவு புடவை எடுத்து போட்டிருக்காரு, எந்த புடவை வேணும் பாரு சரசு. உன் பொண்ணுக்கு எது அழகா இருக்கு பாரு. விலைய பத்தி எல்லாம் கவலைப்படாத சரசு, எவ்வளவு விலையா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காஸ்ட்லியான சேரியா கூட இருக்கட்டும், எடு சரசு. மதனி, நாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க மதனி, நீ தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நீங்க தான் நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறோம். நாங்க என்ன சொல்றது எது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு? நீங்க தான் அழகான சேரியா பார்த்து எடுத்து கொடுக்கணும் பொண்ணுக்கு. ஆட போடி சரசு, உன்கிட்ட கேட்டேன் பாரு நானு. நாங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, இன்னும் சொல்லல. இருந்தாலும் எனக்கு என்ன கலர் எல்லாம் தெரியும், நான் வயசானவன், எனக்கு என்ன தெரியும் தெரியும். ஏமா பூமாரியே, உங்க அம்மா தான் எதுவும் சொல்ல மாட்டேறா, நீ சொல்லு பூமாரியே, எந்த கலர்ல இருக்கும் அந்த புடவை? அத்தை நீங்க கேக்குறதெல்லாம் சரிதான், வேற ஏதாவது சும்மா எனக்கு புடவை எடுத்து தர மாதிரி நான் கலர் சொல்லுவேன். இது வந்து நிச்சயதார்த்த புடவை, நீங்க தான் எடுக்கணும், நான் எதுவும் சொல்லக்கூடாது அத்தை. ஆட என்னமா நீ, உங்க அம்மா தான் அப்படி பேசுறானா நீ இப்படி பேசுற? எனக்கு தெரியாதுமா எந்த கலர் இருக்குன்னு. ஆட என்னமா நீ. அத்தை பூமாரி சொல்றது கரெக்ட் தான் அத்தை, நாம தான் எடுத்து கொடுக்கணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. பொண்ணா சொல்லுவாங்க நிச்சயதார்த்தத்துக்கு எந்த புடவை வேணும்னு, ஏதோ மருமகமா எடுப்பாங்க. எங்க வீட்லயே இருக்கிறதுனால பூமாரி உட்காந்து இருக்கேன், அதுக்காக பூமாரி கிட்ட கேப்பீங்க, நீங்களே எடுங்க அத்தை, உங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு அனுபவப்பட்டிருப்பீங்க, நிச்சயதார்த்த புடவை எப்படி எடுக்கணும் அழகா இருக்கணும் உங்களுக்கு தெரியாதா அத்தை? என்னத்த நீங்க?
ஆ சரிம்மா திவ்யா, சரி நீ சொல்றபடியே வச்சுப்பா. நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே, வேறு எந்த புடவை எடுக்கணுமா பொண்ணுக்கு எடுமா. அத்தை இப்ப நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சைடுல இல்ல, இப்ப நான் பொண்ணு வீட்டு சைடுல இருக்கிறேன் அத்தை. என்னோட தங்கச்சிய உங்க உங்க பையனுக்கு கட்டி கொடுக்குற முறையில இந்த பக்கம் உட்காந்து இருக்க அத்தை, நீங்களே செலக்ட் பண்ணுங்க. பொண்ணு வீட்டுல சைடு உட்காந்து இருக்கே நீ, சரி சரி அங்கேயே உட்காந்து நீ பத்திரமா. ஏமா சந்தியா நீ எடுமா. ஆ பூமாரிக்கு எந்த புடவை எடுக்கலாம் சொல்லு, உங்க அன்னைக்கு எந்த புடவை நல்லா இருக்குன்னு நீ ஏன் செலக்ட் பண்ணுமா பூ சந்தியா.
என்னம்மா பண்றீங்க? புடவை யார் எடுக்கிறதுன்றத முடிவு பண்றதுக்கே இவ்வளவு நேரம் ஆகுது. இன்னும் புடவை எடுக்க எவ்வளவு நேரம் ஆகும் தெரியலையாமா? என்னம்மா கூத்தடிக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து?
இங்க பாத்தியா சரசு, நாம பேசுறதெல்லாம் பார்த்து இவருக்கு ஒரே சிரிப்பா இருக்குது போல. என்ன பண்றது, நீங்க வேற அந்த பக்கம் பொண்ணு வீடு சைடுல உட்காந்துக்கிற மூணு பேர் அடிக்கிற கூத்து அப்படி இருக்குது. பின்ன யாரா இருந்தாலும் சிரிப்பாங்கதான். ஏமா சந்தியா சீக்கிரம் பாருமா. ஆமா எனக்கே புடவை எடுக்கிறத பத்தி ஒண்ணுமே தெரியாது. நானே என்னமோ சுடிதாரு அது இதுன்னு போட்டுன்னு உட்காந்து இருக்கிறேன் நானே. என்ன போய் புடவை எடுக்க சொல்ற பாருமா நீ, போய் போய் என்கிட்ட கொடுப்ப நீ. சரி சரி எடுக்கிறேன். ஏப்பா அதோ அது எல்லா கலர்ல ஒரு சாரி இருக்கு பாருங்களா, அதை எடுங்களேன். சந்தியா உனக்கு வேணா புடவை எடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா கொஞ்சம் நவரு, நான் செலக்ட் பண்றேன். பூமாரிக்கு எந்த சாரி சூப்பரா இருக்குன்னு நான் செலக்ட் பண்றதுல பூமாரி அசந்து போயிடுவா பாரு. கொஞ்சம் நவரு சந்தியா. ஏய் கலா, வேலை செய்ய சொன்னா ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன், இங்க வந்து இந்த புடவை செலக்ட் பண்றேன் நீ. இந்த செலக்ட் பண்றதா பெரிய கஷ்டமான வேலையா வந்து செலக்ட் பண்றேன்ற, வாயை மூடிட்டு கம்முனு இரு. என்னத்த எல்லாரும் முன்னாடி இப்படி பேசுறீங்க? நீங்க யாரு புடவை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு இருந்ததுனால நான் சொன்னேன், அதுக்கு போய் இப்படி பேசுறீங்க? போட்டி போடுறாங்க, நான் சும்மா விளையாடிட்டு இருக்கிறோம் யார் எடுக்கிறதுன்னு. நாங்க போட்டியா போறோம் நாங்க. இது என்ன புடவை செலக்ட் பண்றதுல பெரிய வேலை இது, எனக்கு செய்ய தெரியாது. எவ்வளவு வேலை செஞ்சிருப்பேன் நானு. இன்னும் அப்பதான் வந்துட்டா, ரெண்டு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன், எனக்கு தெரியாதா? நான் சும்மா சொல்லிட்டு இருக்கிறேன், வந்துட்டு நீ புடவை எடுக்க. ஏய் மதனி விடு மதனி, ஏன் இப்ப போய் அவகிட்ட பேசிட்டு இருக்க, விடு விடு. ஆமா அத்தை, கலா கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், அங்க புடவை எடுக்கிற வேலையை பாருங்க அத்தை. இந்த நேரத்துல போய் அவகிட்ட ஏன் பேசிட்டு இருக்கீங்க? ஏப்பா அதான் என் பொண்ணு சொல்றா பாரு, அந்த மஞ்சள் கலராமே அந்த புடவை எடுத்து காமிப்பா.
ஆ, இந்தாங்க பாருங்க.
அம்மா இந்த மஞ்சள் கலர் சேரீ சூப்பரா இருக்குல்ல, இதே பூமாரி கட்டினா செம சூப்பரா இருக்குமா, இதே எடுத்துலாம் நினைக்கிறேம்மா. என்னம்மா சொல்ற நீ? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இந்த சேரீ எடுங்க சூப்பரா இருக்கு. ஏய் உன்னை யாராவது கேட்டாங்களா அப்ப நல்லா இருக்கா நல்லா இல்லையேன்னு? இப்ப நாங்க எட்டி பார்த்து வந்து நல்லா இருக்குன்ற கவனம் இருக்க மாட்டேனே, உள்ள போ உள்ள போய் வேலை செய்ப்பா. ஆமா அன்னைக்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், அங்க வாமா. புடவை நல்லா இருக்கா பாரு, இந்த பார்டர் எல்லாம் நல்லா இருக்கா பாரு, டிசைன் ஓகேவா பாருமா. அன்னைக்கிட்ட அப்புறம் பேசிக்கலாங்க வாமா.
ஆ நல்லா இருக்குமா அந்த புடவை? சூப்பரா இருக்கும். அந்த புடவை எவ்வளவு காஸ்ட்லியான புடவை தெரியுமா? அவ்வளவு அருமையா இருக்குமா. நீங்க மத்த புடவை விட அந்த புடவை சூப்பரா இருக்கு. கரெக்டா தான் செலக்ட் பண்ணிருக்கீங்க. நல்லா பிரிச்சு ஓபன் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
அத்தை அத்தை, அந்த புடவையோட தோல் இருக்கு பாருங்க, அந்த மஞ்சள் கலர் சாரி, இதுதான் நல்லா டிசைன் அழகா இருக்கு அத்தை. இதை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், இது நல்லா இருக்கு. ஏய் திவ்யா, நீ ஏன் இப்ப இடையில பேசுற? நீ பொண்ணு வீட்டு சைடுல தானே உட்கார்ந்து இருக்கிற. இப்ப ஏன் அந்த புடவை நல்லா இருக்கு அந்த புடவை நல்லா இருக்கு சொல்ற? ஆரம்பத்துல என்ன சொன்ன? நான் பொண்ணு வீட்டு சைடுல உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு புடவை நான் எதுவும் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். இப்ப ஏன் சொல்ற? கம்முன்னு உட்கார்ந்து இருக்கணும், புரியுதா? ஏமா திவ்யா, ஆ உங்க அத்தை சொல்றது சரிதான். நீ ஏன் சொல்ற? இப்படி வந்து ஓரமா உட்காருவா, நாங்கெல்லாம் அமைதியா தானே இருக்கோம், ஏதாவது சொன்னோமா நாங்க? எங்களுக்கு தான் அந்த சாரி இந்த சாரி நிறைய பிடிச்சிருக்குது, ஏன் சொன்னோமா? எதுவும் சொல்லக்கூடாது திவ்யா, அப்படி உட்காரு ஓரமா. சரிம்மா சரிம்மா, நான் எதுவுமே சொல்லல, தப்பா தெரியாதனமா சொல்லிட்டேன் நானு. சரி, நான் கம்பெனி வாங்க முடியும்னு உட்காந்துக்கிறேன். ஆமா, அண்ணி சொல்றது கூட கரெக்ட் தான். அந்த எல்லோ கலர் சாரி சூப்பரா இருக்கு, ஏப்பா அந்த புடவை எடுப்பா. ஆமாடி சந்தியா, இந்த புடவை கூட நல்லா தான் இருக்குது, இதே எடுத்துலாம் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற சந்தியா? பூமாரி பூமாரி, எனக்கு கூட அந்த புடவை நல்லா இருக்குன்னு தோணுது, உனக்கு பிடிச்சிருக்கா பூமாரி? அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா, அந்த சேரீ சூப்பரா இருக்குமா. நான் ஃபர்ஸ்ட்லயே பார்த்துட்டேன் அந்த புடவைய. இருந்தாலும் நாம எதுவுமே சொல்லக்கூடாதுன்றதாம சொல்லல, அக்கா சொல்ற மாதிரி சொல்லி விட்டுடுச்சு பாருமா. சரி, இந்த இடத்துல நம்ம யாருமே மதிக்க மாட்டாங்க, என்ன பண்றது? எல்லாரும் சொந்தமா இருக்கிறாங்க, அவங்க நல்லா பேசிக்கிறாங்க. நாம தான் இரவுல இருந்து வந்திருக்கிறோம், இதுக்கு மேல நாங்க என்ன நமக்கு மதிப்பு கிடையாது. நான் ஒரு புடவை எடுக்கலான்னு பார்த்தேன், இவங்க எல்லாம் ஒன்னா ஜாலியா சிரிச்சு பேசுறாங்க. சரி, நாம கடையில போய் வேற துணி எடுத்துப்போம். பூமாரி, நான் தான் உங்க அக்கா கிட்ட சொல்லியே அந்த புடவை எடுக்க சொன்னேன், நான் தான் சொன்ன காதுல. அதான் திவ்யாவும் அதே மாதிரி சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுமா, அதனாலதான் நான் சொன்னேன், நீ உனக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி மாதிரி நான் செலக்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா என்னம்மா ரொம்ப நேரமா பாக்குறீங்க? அந்த சாரி சூப்பரா இருக்குமா. நீங்க எனக்கே அது ரொம்ப அந்த சாரி பிடிக்கும் தெரியுமா? செம சூப்பரா இருக்குமா. நான் பார்த்து பார்த்து அந்த கலெக்ஷன்லாம் வாங்குறேன் நானு. நல்லா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு தானே?
என்னப்பா தம்பி, நீ எந்த புடவை எடுத்தாலும் சூப்பரா இருக்கும் சூப்பரா இருக்குன்ற, நீ புடவை விற்கிறவன் எந்த சேலை இருந்தாலும் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவா. இரு, நான் கொஞ்சம் பார்த்து தான் வாங்குவான்.
சரிம்மா சரிம்மா, நான் ஏதோ சும்மா சொன்னேன். சரி, ஏன் கோச்சுக்கிறீங்க? சரி சரி, நீங்களே பார்த்து எடுத்துக்குமா. நீ எவ்வளோ புடவை இருக்கு, மற்ற புடவைலாம் பாருங்களேன். இந்த ரெண்டே ஒரே கலர்லயே பாக்குறீங்க, வேற ஏதாவது புடவை பாருங்கம்மா.
என்னம்மா சந்தியா, இதே புடவை எடுத்துப்போமா? யார் ரொம்ப நேரமா மற்ற புடவையெல்லாம் பார்த்து உருட்டிக்கினு இதே எடுத்துருவோனா? இல்ல வேற ஏதாவது புடவை பாப்பா சந்தியா? இல்லம்மா இல்லம்மா, வேற எதுவும் பார்க்க தேவையில்ல, இதே சூப்பரா இருக்குமா, இதே எடுத்துருவோம். தம்பி புடவைக்கார தம்பி, இந்த புடவை எவ்வளோப்பா?
அந்த புடவையா? அந்த புடவை வந்து எட்டாயிரமா.
என்னப்பா இதான் காஸ்ட்லியான புடவையா? அதுக்கு மேல ஏதாவது காஸ்ட்லியான புடவை இருக்குதா? இல்லம்மா இல்லம்மா, அதான் நான் முன்னாடியே சொன்னல, நீங்க எடுத்துக்கிற சாரி சூப்பரான சாரின்னு. மத்ததெல்லாம் வந்து எட்டாயிரம் ரூபாய் குறவுதாம்மா. இந்த புடவை தான் சூப்பரான சாரி. இதை விட குவாலிட்டி நல்லா வந்து காஸ்ட்லியான சாரி எல்லாம் வீட்டுல இருக்கு, நான் எடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் சாரி இங்க தானே போறோம் வந்துட்டு இந்த மாதிரி காஸ்ட்லியா இல்லாம இந்த மாதிரி கொஞ்சம் குறைஞ்ச விலையிலே எடுத்துட்டு வந்தோமா. தம்பி நீ ஏன்பா அந்த மாதிரி பண்ண? அந்த காஸ்ட்லியான புடவை எடுத்துட்டு வர வேண்டியதானே? எங்களை பார்த்தா நான் ஒண்ணும் இல்லாத மாதிரி தெரியுது. என்ன பாப்பா நீ, நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்கிறவங்க காஸ்ட்லியான சாரி எடுக்க மாட்டாங்க. என்ன போனி இந்த மாதிரி கம்மியான ரேட்ல தான் எடுத்துட்டு வந்தேன், அதை எடுத்துட்டு வர வேண்டியதானே? சரிம்மா, அதுக்கு என்னம்மா, நான் போயிட்டு சாயந்தரமா அப்புறமா அந்த சேலையெல்லாம் எடுத்துட்டு வரவா? சாரி சாரி விடுப்பா, இதுவே இருக்கட்டும் விடு. இருக்கிற புடவையில ஏதாவது காஸ்ட்லியான புடவை. சரிப்பா இதுவே இருக்கட்டும், நீ அப்புறம் போயிட்டு திரும்ப சாயந்தரம் வந்துக்கினு. என்ன மாதிரி தம்பி போயிட்டு வந்துக்கின்னு ஏன்னு பாக்குறியா? இல்ல இதோட முடிச்சு போ பட்ஜெட்டு, இதுக்கு மேல அதுக்கு மேல காஸ்ட்லியா புடவை எடுக்கலாம்னு நினைக்கிறியா? இந்த சரசு, அப்படி நான் நினைச்சிருந்தேனா ஏன் அந்த தம்பி கிட்ட காஸ்ட்லியான புடவை எடுத்துன்னு வரலையா? நான் ஏன் கோவப்பட்டு கேட்க போறேன்? நல்ல காஸ்ட்லியான புடவை இருக்குன்னு நானும் நினைச்சேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல தம்பி எடுத்துட்டு வரல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? திரும்ப அவரை போக சொல்லிட்டு திரும்ப சாயந்தரமா வாங்குறது. சாரி சாரி விடு சுவாதினி, சரி விடு. என்னப்பா கல்யாணத்துல பாத்துப்போம். சரசு, நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, ஆனா நாங்க தான் நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறோம். அதை காசுலயே எடுக்க சொல்ற நீ மறைமுகமா எனக்கு தெரியுது. அதே மாதிரியே நீங்க பொண்ணு வீட்டுக்காரங்க தெரியுதா? ஞாபகம் வச்சுக்கோ. உங்க பொண்ணுக்கு எத்தனை பவுன் போறீங்க நானும் பாக்குறேன். சரி மதினி, அதுக்கு என்ன, நாங்க நல்ல கௌரவமாவே நாங்க எல்லாம் போட்டு அனுப்புவோம். ஏமா புடவை செலக்ட் பண்ணிட்டீங்களா? கொடுங்க எடுத்துக்கங்க காசை கொடுத்துட்டு. அதை விட்டு போயிட்டு நிச்சயதார்த்தத்துல பேச வேண்டியதெல்லாம் எப்ப பேசிட்டு இருக்கீங்க? என்னப்பா தம்பி நீ வந்ததுல இருந்து ஒரே அவசரமா பறக்குற? நாங்க என்ன உன்னை கஷ்டப்படுத்தி புடவையெல்லாம் எல்லாத்தையுமே கலைச்ச நாங்க? நீ வச்ச புடவைலாம் அப்படி அப்படியே தான் இருக்குது, எதாவது கலைச்ச மாட்டாங்க. இன்னும் நிறைய சாரி கொண்டு வா சாரி கொண்டு வா சொன்னமா? ஏன் நீ பாத்துருக்கல, எத்தனை வீட்டுக்கு போயிருப்ப, புடவை இது நல்லா அது நல்லா எவ்வளவு கிளாஸ் கேள்வி கேட்பாங்க. நான் எதை கேட்டமாப்பா? ஒரு ரெண்டே புடவை தான் எடுத்து அதுலயே ஒரு புடவை சூஸ் பண்ணிட்டோம். நீ என்ன நீ பறக்குற நீ? இல்ல அப்ப எல்லா புடவையும் கழிச்சு போட்டு திரும்ப பாப்போம் நாங்க, சும்மா வேணுமே பாப்போம். அதானே மாதிரியே இந்த தம்பி வந்ததுல இருந்து பறக்குறாப்ல. சரி நீங்க நிறைய புடவை எல்லாத்தையும் கழிச்சு போடுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் ஈஸியா எடுத்துட்டீங்க. ஒரு ரெண்டு வாரம் ரொம்ப பறக்குறாரு. சரிம்மா சரிம்மா, கோச்சுக்காதீங்கம்மா, தெரியாம சொல்லிட்டேன் நானு. புடவை கொண்டாங்கம்மா. ஏப்பா நீ ஏப்பா புடவை வாங்குற? அதான் நாங்க எடுத்துருமே, அதை ஏப்பா நீ வாங்குற? காசு தானே நீ வாங்கணும். ஐயோ ஆமால, இந்தாங்க இந்தாங்க புடவை பிடிங்கம்மா, காசை கொடுங்கம்மா. அதான் உனக்கு தான் வீட்டுக்கு போற அவசரத்திலே இருக்க நீ, உனக்கு என்னத்தான் ஞாபகம் இருக்க போகுது? இந்தாம்மா தம்பி, இதுல எட்டாயிரம் ரூபாய் இருக்குது. நீ ஆனா என்னமோ தில்லு முள்ளு பண்ணிட்டே நினைக்கிறேன். அந்த புடவை எட்டாயிரம் ரூபாய் அது? நான் காஸ்ட்லியான புடவை கேட்டேன்னு சொன்ன உடனே நீ இந்த புடவை வந்து காஸ்ட்லியான விலை வச்சுட்டியே நீ, அது எட்டாயிரம் ரூபாய் இது? ஆமாமா ஆமா, எட்டாயிரம் ரூபாய் தான். அதே நான் ஒண்ணும் பொய் சொல்ல நானு. இதுல என்ன இருக்கு? நான் பொய் சொல்ற மாதிரினா இன்னும் கூட நான் சேர்த்து சொல்லிருப்பேன். நான் சொன்னல இருக்கிறதுல அதான் விலையான அதிக புடவை. இல்ல கூட நான் வீட்டுக்கு இருந்து எடுத்துட்டு வரேன் சொன்னேன். அது எட்டாயிரம் ரூபாய் தான்மா. நான் ஒன்றும் போய் சொல்லலாமா நானு? சரிப்பா, என்னம்மா சொல்ற? சரி சரி, இந்த அதுல எட்டாயிரம் ரூபாய் இருக்குது, என்னைக்கு எந்தா? ஆ எட்டாயிரம் ரூபாய் இருக்குமா, கரெக்டா இருக்குமா. சரிம்மா, அப்புறம் என்னம்மா, நான் போயிட்டு வரவா? விடை பெறுகிறேம்மா. ஆ சரிப்பா சரிப்பா, போயிட்டு வாப்பா போயிட்டு வாப்பா. அப்புறம் கல்யாணத்துக்கு ஏதாவது புடவை இருக்குன்னா கூட சொல்லுங்கம்மா. நீங்க போய் துணி கடைக்கு போய் எடுக்கணும் இல்ல, என்கிட்ட நிறைய புடவை இருக்குமா, நான் எடுத்துட்டு வந்து வீட்லயே வந்து காமிக்கிறேம்மா. என்னம்மா கல்யாணத்துக்கு அப்ப கூப்பிடுறீங்களாங்களா? ஆ சரிப்பா சரிப்பா, நான் கூப்பிடுறேன், போயிட்டு வாப்பா. கலைவாணிக்கா, என்ன சேரீலாம் கட்டியிருக்கீங்க? வீட்டுல தானே இருக்கீங்க, எதுக்கு சேரீ கட்டின்னு இருக்கீங்க? அதுவா பிரியா, இங்க பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலுக்கு போறேன் நானு. வார வாரம் செவ்வாய்க்கிழமை அம்மன் கோவிலுக்கு போவேன். இப்ப இங்க இருக்கேனா, சரி என்ன பண்றது, அப்புறம் வார வாரம் போறமே சொல்லிட்டு சரி அவங்க அம்மா கிட்ட கேட்டேன், இங்க பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் ஒண்ணு இருக்காமே, அங்க சரி போயிட்டு வரலாம் சொல்லிட்டு தான் சேரீ கட்டியிருக்கேன் பிரியா. ஓ, வார வாரம் கோவிலுக்கு போவீங்களா? அது என்ன செவ்வாய்க்கிழமையில வார வாரம் கோவிலுக்கு போறீங்க? உங்களுக்கு என்ன வேண்டுதல்? அதுவா பிரியா, உன்கிட்ட சொல்றேன், நீ யார்கிட்ட சொல்லாத என்ன, அவங்க அம்மா கிட்ட கூட சொல்லாத. எனக்கு பணக்கார மாப்பிள்ளையா வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நானு. என்னக்கா பணக்கார மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு கோயில்ல போய் வேண்டிட்டு இருக்கீங்க? ஐயோ ஐயோ, உங்க அழகுக்கு உங்க படிப்புக்கு பணக்கார மாப்பிள்ளை வருவாங்கக்கா, அதுக்கு ஆமா போயிட்டு கோயில்ல வேண்டிட்டு இருப்பாங்க. உங்க அப்பா அம்மா நீங்க எல்லாமே பணக்காரங்க தானே, எப்படியும் உங்க அப்பா வந்து பணக்கார மாப்பிள்ளை தானே பாப்பாங்க. அப்புறம் என்னக்கா நீங்க வேற தனியா போய் பேசலாம் போயிட்டு கோயில்ல வேண்டுறீங்க? அது இல்ல பிரியா, என்னதான் இருந்தாலும் அப்பா தேடி வரதா பணக்கார மாப்பிள்ளையா இருந்தாலும் நல்ல மனசுடையவரா. அந்த வீடு எப்படி தெரியுமா, பெரிய வீடா இருக்கணும், பணக்காரங்களா இருக்கணும் அவங்க எல்லாருமே. சும்மா இப்ப மட்டும் வந்து சம்பாரிச்சு பணக்காரங்களா இருக்கக்கூடாது, பரம்பரை பரம்பரையா அவங்க பணக்காரங்களா இருக்கணும். அந்த வீட்டுல வந்து வேலைக்காரங்க இருக்கணும், வேலை செய்யறதுக்கு நிறைய வசதி இருக்கணும், எல்லா வாஷிங் மிஷினு ஏசி எல்லாமே இருக்கணும், ஒரு காரு, அந்த மாதிரி நல்ல பெரிய பணக்கார வீடா இருக்கணும். என்னக்கா வித்தியாசமா பேசுறீங்க, ஏன் இப்படிலாம் ஆசைப்படுறீங்க? ஆமாடி பிரியா, பின்ன நான் எங்க வீட்டுல நான் சொகுசா வாழ்ந்துட்டேன், அவ்வளவா நான் எந்த வேலையுமே செய்ய மாட்டேன் தெரியுமா. எங்க அம்மாவும் எந்த எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டாங்க, எங்க அப்பாவும் எந்த வேலையும் விட மாட்டாரு. அதே மாதிரியே நான் கட்டிட்டு போற வீட்லயும் நல்லா வசதி இருந்துன்னு வச்சுக்க, அழகா ரூம்குள்ளாரே உட்காந்து புருஷன் சம்பாரிச்சு வருவாங்க எதிர்பார்க்க தேவையில்ல. அவங்க கிட்ட தான் நிறைய காசு இருக்குல்ல, சமைச்சு போட்டுனே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு வீட்டுல ஜாலியா செல் நோண்டிட்டு ஜாலியா இருக்கலாம் தெரியுமா. ஆ சரிக்கா சரிக்கா, உங்க மனசுக்கு அத மாதிரியே அமையும்க்கா. Thank you Priya. அப்புறம் பிரியா, உங்க அண்ணனை என்ன பார்க்கவே முடியல. நைட்டு நான் கொஞ்சம் ஒரு ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கு படுத்து தூங்கிடுறேன். அது வரைக்கும் உங்க அண்ணன் வரவும் மாட்டாப்ல. காலைல அதே மாதிரி நான் ஏந்துக்கிட்டு பார்க்கறதுக்குள்ள காணோம் உங்க அண்ணனை. எங்கதான் போறாப்ல? இல்ல வேலைக்கு ஏதாவது போறாப்லையா?
இல்லக்கா, நீங்க வேற. எங்க அண்ணா அந்த மாதிரி வேலைக்கு போனா பரவாயில்லையே, வேலைக்கு போகாதனால இங்க எவ்வளவு பிரச்சனை தெரியுமாக்கா? எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கக்கா, பார்க்கவே முடியல. அப்பப்பா அழுகுறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலக்கா. நான் அனுப்ப படிச்சுட்டு இருக்கேன். அம்மாவுக்கு எந்த உதவியும் என்னால செய்ய முடியல. நான் இன்னும் கொஞ்சம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமாவது வேலைக்கு போலாம். அப்பாவும் எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. ரெண்டு பேரும் வந்து அதே மாதிரி அம்மா சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனை தாக்கா நடந்துட்டே இருக்கு வீட்டுல. சரி பிரியா, வேலைக்கு போறதே கிடையாது உங்க அண்ணன். சரி, அப்ப எங்கதான் போறாப்ல? காலையில எழுந்து போறாப்ல, அதோட நைட்டு வராப்ல. எங்கதான் அப்ப போறாப்ல? ஏதாவது பொண்ணுக்கு இன்னும் ஏதாவது தேடி சுத்துறாப்லையா? ஐயோ அக்கா, எனக்கு அதை பத்தி தான் தெரியாதுக்கா. அண்ணன் எங்க போறாப்ல வராப்லனா எனக்கு தெரியாதுக்கா. ஆனா வந்து நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் போன்ல பேசுவாப்ல, அது மட்டும் எனக்கு தெரியும். மத்தபடி வேற எதுவும் எனக்கு தெரியாதுக்கா. ஐயோ, போன்ல பேசுவார், அதுவும் ரெண்டு மணி நேரம் பேசுவாப்ல உங்க அண்ணன். யார்கிட்ட பேசிட்டு இருப்பாப்ல ரெண்டு மணி நேரமா? அக்கா, எனக்கு அதை பத்திலாம் எதுவும் தெரியாதுக்கா. ஏங்க அதை பத்தியே கேக்குறீங்க? எனக்கு தெரியாது அதெல்லாம். நான் இடைய இருந்து பாப்பா ஓரமா போய் நின்னு பேசுவாப்ல. நான் அப்பப்ப இப்படி அப்படி நடந்துட்டே இருப்பேனா, ஒரு ரெண்டு மணி நேரமா தூங்குற வரைக்கும் நான் பாப்பா பேசிட்டு இருப்பாப்ல. அதான்க்கா எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.